அடையாளம் போடுதல் என்கிற ஒரு கலாச்சாரம். உங்களுடைய அடி மனசிலே கையை வைத்து சொல்லுங்கள், அல்லாஹுவின் தூதருடைய வழிகாட்டலை தான் நீங்கள் செய்கிறீர்கள். அடையாளம் போடுதல் என்பதற்கும் இஸ்லாத்திற்கும் ஒரு துளி அளவேனும் சம்பந்தம் இருக்கிறதா? இந்த கலாச்சாரத்தை ஒரு சிலராக சேர்ந்து செய்து இன்று அது பல நூற்றுக்கணக்காக மாறி திருமணத்தை விட பெரிய ஒரு விழாவாக, திருமணத்தை விட பெரிய ஒரு பங்கனாக அடையாளம் போடுதல் என்கிற இரண்டு மூன்று பஸ்களிலே வந்து இறங்கி இந்த செலவை பெண் வீட்டிலே சுமத்தி அதை செய்கிறீர்களே, இது அல்லாஹுவின் தூதருடைய சுன்னாவை புறக்கணிக்கிற விஷயம் இல்லையா? அல்லாஹுவின் தூதருடைய சுன்னாவை காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிற விஷயம் இல்லையா? இந்துக்களுடைய கலாச்சாரம் அடையாளம் போடுதல் என்றால் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? இந்த வரலாற்றை தெரிந்திருக்கிறீர்களா? அடையாளம் போடுதல் என்கிற வார்த்தைக்கும் இஸ்லாத்திற்கும் ஒரு துளி அளவும் சம்பந்தம் கிடையாது. இந்துக்களுடைய வரலாற்றில் வந்தது. இந்த கால இந்துக்கள் அல்ல, பண்டைய கால இந்துக்களிடத்தில் இருந்து வந்தது. அவர்கள் ஒரு பெண்ணை திருமணம் பேசிவிட்டால் இந்த பெண் திருமணம் பேசப்பட்ட பெண் அந்நிய ஆணோடு அவள் உறவு வைத்து விடக் கூடாது, அந்நிய மற்றவர்களை அவள் பார்த்து விடக் கூடாது, மற்றவர்கள் இவளை பார்த்து விரும்பிவிடக் கூடாது என்பதற்காக அவளுடைய முகத்திலோ அல்லது அவளுடைய சுக்கிலோ அல்லது அவளுடைய கையிலோ போடுகிற ஒரு அடையாளம் தான் பட்ட காலத்தில் இன்று தங்க நகையாக மாறி வந்திருக்கிறது. உறவுகளே, பெண்களை கேவலப்படுத்துகிற ஒரு அம்சம். பெண்ணை பெற்ற ஒவ்வொரு தந்தையும் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய மகளின் மீது கொண்டிருக்கிற அவநம்பிக்கையினுடைய வெளிப்பாடு அடையாளம் போடுதல். உங்களுடைய மகளின் மீது கொண்டிருக்கிற அவநம்பிக்கையினுடைய வெளிப்பாடு லட்சக்கணக்கில் செலவழித்து அலங்கரித்து உங்களுடைய மகளில், என்னுடைய மகளில் எனக்கே நம்பிக்கை இல்லை, மற்றவனோடு போய்விடுவாள், எதையாவது போட்டுவிட்டு போங்கள் என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய பிள்ளையை கொண்டு சோடித்துக் கொண்டு வைக்கிறீர்களே, வெட்கம் இல்லையா? ஈமானிய ரோஷம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மணமகன் உங்களுடைய மகளுக்கு தேவையா? அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தோடு நீங்கள் வாழ்க்கைப்பட வேண்டுமா? எத்தனை தடவைகள் அன்புக்குரியவர்களை சொல்லி இருக்கிறோம். ஊர்வலமை என்று அடையாளம் போடுவதற்கு கூப்பிடாவிட்டால் உறவுகளே பிரிந்திருக்கிற நிலை. எங்களை கூப்பிடவில்லை அடையாளம் போடுவதற்கு, அடையாளம் போட போவதற்கு எங்களை அழைக்கவில்லை என்று சொல்லி மாமாவோடு பேசுவதில்லை, மாமியோடு பேசுவதில்லை, குடும்பத்தோடு உறவில்லை. எங்கு போய் நிற்கிறது இந்த சமுதாயம்? இந்த கலாச்சாரத்தை யார் கண்டு வந்தது? பெரிய ஒரு கடமையாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் ஒப்புக்கொண்டு போகுதல் என்கிற ஒரு கலாச்சாரம் அது மருவி அன்று பேசன்களில் துணியால் மூடி போனது, இன்று சகன்களில் அலங்கார பேப்பர்களால் போகிறது. மொடல் மட்டும் மாறி இருக்கிறது, பெயரும் மாறி இருக்கிறது. ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹுவை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹுவின் தூதரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம்.